உறுப்பு தானம் செய்த ஒரு மகளின் தாயின் ஆற்றாமை கவிதை இது. தங்கச் சிமிழே எந்தன் அங்கக் கனியே, தங்கச் சிமிழே எந்தன் அங்கக் கனியே, மாடி மீது ஆடி பாடி ஓடி திரிந்து வாழ்ந்தாயே, வீடு தேடி வந்த கேடி காலனிடம் வீழ்ந்தாயே. தங்கமே, மூலையில் நின்று கைகளில் சிக்காது வீடு முழுவதும் அலைந்தாயே, இன்று மூளையே நின்று நாளை வேண்டாம் என சாலை ஊர்வலம் கேட்டாயே. தரையில் படர்ந்த உன் செந்திவளைகளை அள்ளிவிடத்தான் முடியுமெனில், தரையில் படர்ந்த உன் செந்திவளைகளை அள்ளிவிடத்தான் முடியுமெனில், உயிர் வழியின்றி சிறையில் கிடக்கும் உன் சிந்தனை பெட்டிக்குள் உதிரம் நிரப்ப நான் தயார். உறுப்புகள் பொருத்தி இறப்புக்கு மறுப்பு தெரிவிக்க முடியுமெனில், கை இருப்புகள் கரைய கரைந்து கைகூப்பி எங்கும் கேட்டிட நான் தயார். பட்டுப்போன மரமோ நீ, உன்னை உயிர்ப்பிக்க முயன்றோம், உழன்றோம், முடியவில்லை. காலனை தழுவிட கைகளை விரித்த உனக்கு, காலனை தழுவிட கைகளை விரித்த உனக்கு ஞாலமே தலை வணங்கும் என்று தெரியவில்லை. பிழைப்பாயோ என்றிருந்த எங்களுக்கு இடப்பட்ட மிச்சமோ ஏமாற்றமே, மனமாற்றமே, அதுவே எங்கள் வாழ்வின் ஓட்டமே. சீற்றமே, நீ இல்லா நாட்களை மனம் தூற்றுமே தேற்றுமே, உன் உயிர் துகள்களை கொண்ட தோற்றம் மாற்றுமே, பரிதவித்திடும் எங்கள் மனதை. பாகங்கள் சாகாவரம் பெற்றன, பாகங்கள் சாகாவரம் பெற்றன, மேகங்கள் மாடங்களில் இறங்குவது போல். ஆம், வேறுரு கொண்டு விட்டன. உன் உயிரை காத்திட உறுப்புகள் இல்லை, உன் உயிரை காத்திட உறுப்புகள் இல்லை. எனினும் பிறர்க்கென தந்தாய், மனங்களில் நின்றாய், காலத்தை வென்றாய். மழை நின்று போனால் என்ன மரம் தூவுமே, மழை நின்று போனால் என்ன மரம் தூவுமே, மரம் மிகு அன்னையே உன் உதவிக்கரம் ஓங்குமே. விதை ஒன்று முளைத்திங்கு உயிர்களை காக்குமே, விடை கொண்டு போனாலும் இங்கு கதை நீளுமே. நன்றி.